அன்பான நண்பர்களே, இன்றைய குருவின் நல்ல தகவல்கள் நிகழ்ச்சியிலே நாம் வீட்டிலே அன்றாடம் பயன்படுத்தும் சில வைத்திய முறைகளை பற்றி பார்க்க போகின்றோம். அவை பாட்டி வைத்தியம் என்று நம்ம குடும்பங்களிலே சொல்லப்படுகிறது. அதிலே சிறு குழந்தைகளுக்கு சளி பிடித்து கொண்டால் வசம்பினை நன்கு திரவமாக்கி நெற்றியில் பூசிவிடுவார்கள். சளி கரைந்து போய்விடும். இதேபோல் எல்லோரும் வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் தலைக்கு வைத்து தேய்த்து சீயக்காய் போட்டு குளித்து வந்தோமானால் பல வியாதிகளிலிருந்து விடுபடலாம். அந்த காலத்தில் கருப்பு பெருங்காயத்தை எண்ணெயில் வறுத்து பொடி செய்து பனங்கருப்பொடியிடம் சாப்பாட்டிற்கு பின் சாப்பிட்டு வருவார்கள். இது வயிறு உப்புசத்திலிருந்து விடுபடுவதற்கு உதவும். உணவிற்கு பின் சீரக தண்ணீர் குடிப்பதும் சோம்பு சாப்பிடுவதும் அஜீரணம், அல்சர் வராமல் தடுக்கும். இன்றும் கூட கேரளாவில் குடிதண்ணீரில் சீரகத்தை கலந்து விடுவதை காணலாம். பழைய சோறும் தயிரும் மோரும் உணவில் சேர்த்து கொள்வது ஆயுளை அதிகரிக்க செய்வதுடன் வயிற்றில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அவ்வப்போது இஞ்சியும் எலுமிச்சையும் சேர்த்து உண்ணும் பட்சத்தில் நமது ஜீரண மண்டலம் வலிவு பெறும். புத்த மத வைத்திய முறையிலே டீயுடன் ஏலக்காய், இஞ்சி, பட்டை மூன்றையும் சேர்த்து குடித்து வர பல வியாதிகளிலிருந்து விடுபடலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. டீ பச்சை டீ தூளாக இருப்பது நல்லது. ஜப்பான் மக்கள் நீண்ட ஆயுளுக்கு கிரீன் டீ பயன்படுத்துவது ஒரு காரணம் என கூறப்படுகிறது. இது மட்டுமன்றி அவர்கள் மீன் போன்ற கடல் உணவுகளை அதிகம் உண்கிறார்கள். மலச்சிக்கலுக்கு திரிபலா சூர்ணம் நல்ல நிவாரணம். வாய்விற்கு வில்வம் நல்லது. இவையெல்லாம் முன்னோர்களால் பயன்படுத்தியவை. மேலும் கரிசலாங்கண்ணி, வல்லாரை, தூதுவளை மூன்றையும் சேர்த்து பயன்படுத்துமாறு வள்ளலார் வலியுறுத்துகிறார். நோயற்ற வாழ்விற்கு இவை உறுதுணையாக இருக்கும் என்பது அவரது நம்பிக்கை. மேலும் கொள்ளு ரசமும் பொட்டு உளுந்து கஞ்சியும் நமது உடலை உரமாக்கும். ஆகவே இவைகளை நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்பர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பன் Gurumoorthy.